தனுசு ராசி நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு நல்ல காலமாக இருக்கும். ராகு தைரிய வீரியஸ்தானமான மூணாம் வீட்டில் சஞ்சரிப்பது உங்களின் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை தரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. குறுகிய தூர பயணங்கள் அதிகரிக்கும். தகவல் தொடர்பு துறையினருக்கு இது ஒரு பொன்னான காலம். எழுத்து பேச்சு திறமையால் சாதிப்பீர்கள். நட்புகள் அதிகரிக்கும். விளையாட்டின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கேது பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட தூர பயணங்கள் சில சமயங்களில் ரத்தாகலாம் அல்லது அலைச்சலை தரலாம். குலதெய்வ வழிபாட்டில் சில தொய்வுகள் ஏற்படலாம் அல்லது புதிய சிந்தனைகள் வரலாம். குரு வழிகாட்டிகள் விஷயத்தில் சிறு மனக்கசப்பு உண்டாகலாம். தத்துவம், மதம் குறித்த கருத்துக்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து விஷயங்களில் கவனம் தேவை. தைரியஸ்தான ராகுவால் முயற்சிகள் வெற்றி பெற ஆஞ்சநேயரை வழிபடவும். செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் மேற்கொள்ளலாம். பாக்கியஸ்தான கேதுவால் தந்தை குரு உறவுகள் மேம்பட பெரியோர்களையும் குருமார்களையும் மதிக்கவும். அவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறலாம். விநாயகர் வழிபாடு நன்று.